இன்னைக்கு ஆண்டவர் மீண்டும் மூன்றாவது தேவாலயத்தை கொண்டு வரப்போகிறார். நீங்க பாக்குற இந்த இடத்துல இன்னொரு தேவாலயம் வரும். அந்த தேவாலயம் எது வரைக்கும் இருக்கும்? புறஜாதியார் காலம் நிறைவேறுகிற வரைக்கும் இருக்கும். நம்முடைய சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் அந்த ஸ்தலத்துல இப்படி ஒரு வழிபாட்டு தலம் இருந்து கொண்டே இருக்கும். இப்ப அதுல ஒரு வழிபாட்டு தலம் இருக்கு. அந்த வழிபாட்டு தலம் அங்க இருக்கு. அது புறஜாதியாருடைய வழிபாட்டு தலம். அங்கே அவர்கள் அங்கே தங்களுடைய வழிபாட்டை நடத்துகிறார்கள். அந்த வழிபாடு எப்போ வரைக்கும் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் நடக்கும். எங்க சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறதுக்கும் அங்க வழிபாடு நடக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. அங்கே தேவாலயம் இருக்கிற வரைக்கும் பூமியில சபை இல்லை, நம்முடைய சபை உருவாக்கப்படலை. எப்போ ஆவிக்குரிய சபை பூமிக்கு வந்துச்சோ அப்பொழுதே கர்த்தர் எருசலேம் தேவாலயத்தை இடிச்சிட்டார். ஏன்? நான் ஆராதிப்பதற்கு வேறொரு இடம் எனக்கு கிடைத்து விட்டது. அதனாலதான் வசனம் சொல்லுது, 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது. இப்ப நான் கர்த்தர் நம்மதியிலே உலாவி கொண்டிருக்கிறார். 7 பொன் குத்து விளக்குகள்னா 7 சபைகளை குறிக்கும்னு வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் கடைசி 2 வசனம் சொல்லுது. அப்ப கர்த்தர் இப்ப எங்க உலாவிக்கிட்டு இருக்கிறாரு? நம்மதியில உலாவிக்கிட்டு இருக்கிறாரு. நம்மோடு கூட அவர் இருக்கிற வரைக்கும், இந்த சபை இருக்கிற வரைக்கும் அந்த சபை வராது. புரியுதா நான் சொல்றது? இப்ப இந்த சபை எப்பொழுது தேவனோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுமோ, எப்ப நாம கர்த்தருடைய வருகையில பங்கடைவோமோ, அதற்கு பிறகு அந்த இடத்துல இஸ்ரவேலர்கள் தங்களுடைய தேவாலயத்தை கட்ட வருவார்கள். இப்போ கூட அதாவது இப்ப இருக்கிற ஒருத்தர் பிரதமர் இருக்கிறாரு, அவர் இன்னைக்கு போயிருவாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஆட்சி கவிழ போகுது. இப்ப நம்ம வரும்போதே ஆட்சி கவிழ்ந்திருக்கும்னு நினைக்கிறேன் நேரம். ஏன்னா அவருக்கு இது நடந்துருச்சு, வாக்கெடுப்பு ஃபெயிலியர் ஆயிட்டாரு. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், பெஞ்சமின் நெத்தன்யாகுன்னு சொல்லி. அவர் எருசலேமை தேவாலயமாக, சாரி, எருசலேமை தலைநகராக அனௌன்ஸ் பண்ணாங்க 2018 ஜனவரி மாசம். அனௌன்ஸ் பண்ணும்போது அவர் சொன்னாரு, எங்களுக்கு 3000 வருஷம் கழிச்சு எங்க நகரம் எங்க கையில கிடைச்சிடுச்சு சொல்லிட்டு சொன்னாரு, இங்கே ஒரு தேவாலயம் இருந்துச்சுன்னாரு. அப்பவே அவருக்கு அதுக்கான ஹிண்ட்டை கொடுத்துட்டாரு. எங்களுடைய அடுத்த டார்கெட் என்னது? தேவாலயம் கட்டுவது. அவர் தெளிவா சொல்றாரு, 3000 வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஒரு நகரம் இருந்தது, அந்த நகரம் இப்ப திருப்பி எங்க கைக்கு வந்துருச்சு, இந்த நகரத்தில் ஒரு தேவாலயம் இருந்தது அப்படின்னு சொன்னார். இப்போ அவர்கள் தேவாலயத்துக்கான வேலையை தொடங்குகிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, இந்த 2000 வருஷமா தேவாலயத்துக்கான வேலை என்ன செய்யல, தொடங்கப்படவே இல்லை. ஏன்னா நகரம் அவங்க கையிலேயே இல்ல. நகரம் வந்தது 1967ல. ஆனா அங்க அதுக்கப்புறம் அதுல எதுவும் செய்யக்கூடாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இப்ப 2018ல அந்த நகரம் தலைநகராக மாறிடுச்சு. மாறின பிறகு இப்போ அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு இங்க என்ன இருந்துச்சு? ஒரு தேவாலயம் இருந்துச்சு. அந்த தேவாலயத்தை அவங்க சீக்கிரம் கட்ட போறாங்க.
எப்படி சொல்றீங்க அவங்க தேவாலயத்தை சீக்கிரம் கட்டுவாங்கன்றத எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கவனிங்க, இது தேவாலயத்துக்கான மேப். இங்க இருக்கு பாருங்க பிளான். தேவாலயம் கட்டுறதுக்கு பிளான் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நம்பர் 1. நம்பர் 2, தேவாலயத்தை கட்டுவதற்கு எல்லா பொருளும் வாங்கியாச்சு. தேவாலயம் கட்டுவதற்கான எல்லா பொருளும் இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட் அரசாங்க அனுமதியோடு இருக்கிறது. அந்த இன்ஸ்டிடியூட் கிட்ட எல்லா பொருளும் வாங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, கட்டுறதுக்கு கல்லு கூட வாங்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம வீடு கட்டுறதுக்கு செங்கல் வாங்கி வைப்போம்ல, நம்ம எப்ப வாங்குவோம்? வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது வாங்குவோம். அவங்க இப்பவே கல்லை வாங்கி ரெடியா வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கல்லும் ரொம்ப பெருசு. நீங்க பாத்தீங்கன்னா அங்க காட்டுவாங்க, ஒரு வீடியோல இருக்கு, பெரிய பெரிய கல்லாக வாங்கி தயார் நிலையில வச்சிருக்கிறாங்க. இப்ப ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டுமுட்டு சாமான்கள் எல்லாம் வாங்கி, அதோட இந்த வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முழுவதுமாக அதில் வர வேண்டிய தூண்கள், அதுல ஆசாரியர் போட வேண்டிய ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஒவ்வொரு பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம், இது ரெண்டுத்துக்கும் தேவையான பொருட்கள், அந்த தேவாலயத்துக்கு தேவையான தங்கம், வெள்ளி, வெண்கலம், அந்த வெண்கல தொட்டி அத்தனையும் தயார் இருக்கு. இப்ப இவர் பொறுப்புல தான் இருக்கு. இவங்க தான் அதுக்கு தலைவராக இருக்கிறார் சாலமோனுங்கிறவரு. இப்ப இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா அதை கட்டுறதுக்கு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் கட்டணும் அப்படின்னு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. இங்க அது வராது, அது அந்த வழிபாட்டு ஸ்தலம் இருக்கிற இடத்துல தான் வரும். ஏன்னா முதல் ரெண்டு தேவாலயமும் அங்கதான் இருந்துச்சு. இப்ப திருப்பி கட்டுவதற்கு அவர்கள் தயாராக இப்ப எல்லாம் ரெடி பண்ணிட்டே இருக்கிறாங்க. சோ இந்த இடத்துல அவர்கள் கட்டுவதற்கு இப்போ அவருடைய தேவைகள் எல்லாம் ரெடி. இனி அவங்க கட்டுவதற்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியமே இல்ல. எல்லா பொருளும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப காட்டுவாங்க, ஒவ்வொரு தூண் கூட வாங்கி வச்சிருக்கிறாங்க. அங்கங்க வைக்க வேண்டிய தூண், 7 கிளை உள்ள பொன் குத்து விளக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க வாங்கி வச்சிருக்கிறாங்க. கட்டுவதற்கு எல்லாம் தயாராயிருச்சு. இதான் ரீபில்டிங் the third temple, மூன்றாவது ஆலயத்தை அவர்கள் கட்ட போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அதற்கான காரியத்தெல்லாம் இவங்க சொல்லி இருக்கிறாங்க. சோ இந்த வீடியோல அந்த பொருட்கள் இதெல்லாம் இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிறவங்க தான் சேகரிச்சு வச்சிருக்கிறாங்க. என்னென்னலாம் தேவாலயத்தின் பொருட்கள் பழசெல்லாம் கிடைக்குதோ அந்த ரெண்டாவது தேவாலயத்தினுடைய பொருட்கள் அகழ்வாராய்ச்சியில அதை எல்லாத்தையும் இவங்க தான் கலெக்ட் பண்ணி அந்த மூணாவது தேவாலயம் கட்டும் போது யூஸ் பண்ணணும்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பின்னாடி தெரியுது பாருங்க, அத்தனையும் எல்லாமே ரெடி. இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வாங்கி தயார் நிலையில் வைத்திருக்கிறார்கள். சோ இப்போ தேவாலயம் கட்டுவதற்கு பொருட்கள் ரெடியாக இருக்கு. அடுத்து இது ஆரோனின் சந்ததியார். மூணாவது தேவாலயம் வரும்போது இப்ப நம்மளுடைய ஆசாரிய முறைமை வேறு, இப்ப நம்ம இருக்கிற முறைமை வந்து வேறு. யார் வேணாலும் என்ன ஆகலாம், பாஸ்டர் ஆகலாம். யார் வேணாலும் பாஸ்டர் ஆகலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க தப்பா புரிஞ்சிடக்கூடாது. சரி, யார் வேணாலும் பாஸ்டர் ஆகலாம். அழைப்பு இருக்கிற யார் வேணாலும் பாஸ்டர் ஆகலாம். கர்த்தர் அழைக்கணும். அவங்க யார் வேணாலும் பாஸ்டர் ஆகலாம், யார் வேணாலும் ஊழியக்காரன் ஆகலாம், யார் வேணாலும் ப்ராஃபட். இப்ப இதுல வந்து இந்த கோத்திரம், அந்த காஸ்ட், இந்த மதம் அப்படிலாம் கிடையாது. கர்த்தரை ஏற்றுக்கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த அபிஷேகத்தை பெற்று கர்த்தருடைய அழைப்பு உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் என்னவா மாறலாம்? ஊழியக்காரனாக மாறலாம். ஆனா இஸ்ரவேல்ல அப்படி மாற முடியாது. ஏன் முடியாதுன்னா, லேவி கோத்திரத்துல ஆரோனின் வம்சத்துல தான் யாராவது ஒருத்தர் என்னவா மாறணும்? ஊழியக்காரனாக மாறணும். நியாயப்பிரமாண முறைப்படி அதான் மெத்தட். ஆனா இப்ப 2000 வருஷம் ஆகி போச்சு. இப்ப ஆரோனின் கோத்திரத்தை எங்க கண்டுபிடிக்கிறது, எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம தான் யோசிப்போம். ஆனால் இஸ்ரவேலர்கள் அப்படி அல்ல. அவர்கள் தங்களுடைய பெயரை எழுதும் போதே கோத்திர தலைவன் பெயரோடு கூட தங்களுடைய கோத்திரத்தின் பெயரையும் சேர்த்து தான் எழுதுவாங்க. உதாரணமா லேவியனாகிய ஆரோனின் குமாரனாகிய எலியேசர் அப்படிதான் எழுதுவாங்க. எழுதும் போதே அவங்க அப்படிதான் எழுதுவாங்க. இப்ப பவுல் சொல்லும் போது கூட தன்னை என்ன சொல்றாரு? பென்யமின் கோத்திரத்தான் அப்படின்னு சொல்வார். இன்னை வரைக்கும் அவங்க அப்படிதான் எழுதுவாங்க. தங்களுடைய கோத்திர பேரு, கோத்திர தலைவன் பேரு, அது வந்து அவங்களுடைய டிஃபால்ட், அவங்களுடைய பழக்கத்திலேயே அது அப்படி இருக்கு. இப்ப நம்மளாம் அப்படி இல்லை. இனிஷியல் நம்ம அப்பா பேரை முழுசா எழுத மாட்டோம். நம்ம ஒரு லெட்டர் தான் முன்னாடி போடுவோம். நம்ம பையன் வரும்போது நம்ம அப்பா விட்டுருவான், நம்ம பேர்ல ஒண்ணு மட்டும் தான் போட்டிருப்பான். அவன் பையன் வரும்போது நம்மளை விட்டுருவான். அப்புறம் 4 தலைமுறை கழிச்சு இங்க இருக்கிற யாருக்குமே மேக்சிமம் நான் சொல்றது ஒரு 3 தலைமுறைக்கு 4 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள தாத்தா பேர் யாருக்குமே ஞாபகத்துல இருக்காது. ஏன்னா நம்ம முறையில அப்படி இல்லை. ஆனா அவங்களதுல அப்படி இல்லை. அவங்களதுல அந்த கோத்திர தலைவருடைய பேரும் கோத்திர பேரும் வரிசையாக எழுதப்படும். சோ இப்போ ஆரோனின் கோத்திரத்தை அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. 2010 ஆரோனின் கோத்திரத்தை ஈஸ்ட் ஆப்பிரிக்கா பகுதியில அங்க ஒரு சினகாக், அதாவது ஜபாலயம் இருக்கு. அந்த ஜபாலயத்துல போகும்போது அங்க இருக்கக்கூடியதான ஒரு ஜபாலயத்தை நடத்தக்கூடியதான ஒரு மனுஷன், கோஹன்னு சொல்லுவாங்க. அவரை பார்க்கும்போது அவருடைய உருவ அமைப்பு, கலர் எல்லாம் வேற மாதிரி இருக்கு, ஆப்பிரிக்கா மாதிரி இல்லை. ஸோ அவரை கூட்டிட்டு போய் டிஎன்ஏ டெஸ்ட் இந்த மாதிரி சில காரியங்கள்லாம் இருக்கு. அந்த பூர்வீகத்தினுடைய ரெக்கார்டெல்லாம் எடுப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற அப்பா, அவருடைய அப்பா, அவர்கிட்ட எல்லாம் விசாரிச்சு எல்லாம் எடுக்கும்போது அவர் ஆரோனின் சந்ததியை சார்ந்தவர் என்பது கண்டுபிடிக்கப்பட்டாகி விட்டது. 2010 மே மாசம் இந்த டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு இமெயில்ல கிடைக்கும், சாரி வெப்சைட்ல கிடைக்கும், நீங்க போய் பார்க்கலாம். இப்பொழுது ஆரோனின் கோத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டாகி விட்டது. 2000 வருஷமாக காணாமல் போன கோத்திரம் இப்பொழுது என்னவாயிருச்சு? கண்டுபிடிக்கப்பட்டாகி விட்டது. கர்த்தர் சொன்னபடி கடைசியாக இப்பொழுது பலி செலுத்தக்கூடிய அந்த, ஏன்னு சொன்னா கடைசி 7 வருஷத்துல அவங்க இருக்கணும், அதுவும் ரெடி. அதை விட முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா பலி செலுத்த வேண்டிய பொருள் சிவப்பு கிடாரின்னு சொல்லுவாங்க.
நியாய பிரமாணத்தின் புஸ்தகத்துல 19ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நியாய பிரமாணத்தின் முறைமையாவது அப்படின்னு சொல்லி எண்ணாகமம் 19 சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சிவப்பு கிடாரி. இப்ப அந்த சிவப்பு கிடாரியும் ரெடியா இருக்குது பலி செலுத்துறதுக்கு. சிவப்பு கிடாரியும் இதுல இருந்து எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ தேவாலயம் கட்டுவதற்கு அதான் லாஸ்ட், இஸ்ரவேலுடைய கடைசி அதுதான். இஸ்ரவேல் ஜனங்க வந்தாங்க, தேசம் ஃபார்ம் பண்ணப்பட்டது, எருசலேம் தலைநகராக அனௌன்ஸ் பண்ணப்பட்டது, அடுத்து தேவாலயத்துக்கான பொருட்கள் வாங்கப்பட்டது, அடுத்து ஆரோனின் சந்ததி கண்டுபிடிக்கப்பட்டது, இப்பொழுது பலி பொருளும் தயாராக இருக்கிறது. இந்த உயிரினத்தை நீங்க பாக்குறீங்க, இதுக்கு பேர் சிவப்பு கிடாரின்னு பாடு, ரெட் ஹீஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உலகத்திலேயே இல்லாத ஒரு உயிரினம். இந்த உயிரினம் 2000 வருஷமா உலகத்திலேயே கிடையாது. இதை ஸ்பெயின் நாட்டிலிருந்து இருக்கிற மாட்டுல இருந்து அதனுடைய திசுக்கள்ல இருந்து சில காரியங்களை எடுத்து இப்ப இதை உருவாக்கிட்டாங்க. சிவப்பு கிடாரி பலி செலுத்த வேண்டிய பொருள் ரெடியா இருக்குது. பலி செலுத்த வேண்டிய பிரதான ஆசாரியன் தயாராக இருக்கிறான். பலி செலுத்துறதுக்கு தேவையான தேவாலயத்தின் பொருட்கள் எல்லாம் தயாராக இருக்கிறது. பின்னும் ஏன் இன்னும் தேவாலயம் கட்டப்படவில்லை? அதான் ரொம்ப முக்கியம். பின்னும் ஏன் இன்னும் தேவாலயம் கட்டப்படலை? இந்த தேவாலயம் கட்டப்படுறதுக்கும் உங்களுக்கும் எனக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். அதான் ரொம்ப முக்கியம். இப்ப பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் உலகத்தை பொறுத்த வரைக்கும் பயங்கர அறிவாளிகள், நம்ம எல்லாருக்கும் தெரியும், பயங்கர ஞானவான்கள். இவங்க நினைச்சாங்கன்னா எவ்வளவு சீக்கிரத்துல வேணா இதை செஞ்சிருக்க முடியும். ஏன்னா இந்த இடம் அவங்க கையில 1967ல இருந்து இருக்குது. அவங்க உலகத்திலே எந்த நாட்டுல வேணா என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அறிவாளியான ஜனங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் தங்கள் தேசத்தில் தங்கள் வசம் இருக்கிற ஒரு இடத்தில் தங்களுக்கு தேவாலயத்தை கடந்த 70 ஆண்டு காலமாக அவர்களால் கட்டப்படவே முடியல. இன்னும் சொல்ல போனா கடந்த 50 வருஷத்துல அந்த இடம் அவங்க கையிலேயே தான் இருக்குது, அவங்களால கட்டப்பட முடியல. அங்க நிறைய சட்டம் இருக்கு, ஆனா அவங்க சட்டத்தெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல மதிக்கிறவங்களாம் கிடையாது. அவங்க நினைச்சா என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் அவர்கள் இன்னும் அங்கே அவர்கள் தேவாலயத்தை கட்டலை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக பிரகாரமா அதுக்கு நிறைய காரணம் சொல்றாங்க. ஐநா சபைக்கு பயப்படுறாங்க, அப்புறம் வந்துட்டு அமெரிக்காவுக்கு பயப்படுறாங்க, இல்ல எதிரி நாடுகளுக்கு பயப்படுறாங்க, இப்படி எல்லாம் நிறைய சொல்லி இஸ்ரவேல் வந்து இவங்களுக்கெல்லாம் பயந்துகிட்டு அதை செய்யாம இருக்குன்னு. நான் உங்களுக்கு சொல்றேன், இஸ்ரவேல் எவனுக்கும் பயப்பட மாட்டான், ஒருத்தருக்கு பயப்பட மாட்டான். அவன் பல நேரத்துல கர்த்தருக்கே பயப்பட மாட்டான். அந்த மாதிரி ஆள் இஸ்ரவேல். அவன் ஒருத்தருக்கும் அவன் பயப்பட மாட்டான். இன்னைக்கும் இஸ்ரவேலை பார்த்து தான் பல நாடுகள் பயப்படுகிறதே ஒழிய, இஸ்ரவேலை பார்த்து அமெரிக்காவே பயப்படும் பல இடங்கள்ல. ஆனா இஸ்ரவேல் பயப்படாது. அப்படி இருக்கும்போது அவனா தேவாலயம் கட்டுறதுக்கு பயப்படுவான் அப்படின்னா இல்ல. உண்மையிலே விஷயம் என்னன்னா, அவனை கட்ட விடாமல் தடுத்து வைத்திருக்கிறது கர்த்தர். கர்த்தருக்கு எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கர்த்தருக்கு எப்பவுமே இந்த பூமியில ஒரு ஸ்தலத்தில் தன்னுடைய ஹெட் குவார்டர்ஸ் மாதிரி வச்சிருப்பாரு. முதல்ல ஏதேன் தோட்டத்துல கர்த்தர் உலாவி கொண்டிருந்தார். அதுக்கு பிறகு ஆதாம் அங்கிருந்து புறப்பட்ட பிறகு வெளியே வந்துட்டான். அதுக்கு பிறகு கர்த்தருக்குன்னு ஒரு இடம், மனுஷனோடு கூட பேசுறதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் இடம் இல்லை. அதற்கு பிறகு கானான் தேசத்துல கர்த்தர் ஒரு இடத்தை செலக்ட் பண்ணார். அதான் ஈசாக்கு பலியிடப்பட்ட இடம், பலியிட கொண்டு போனப்பட்ட இடம். அதற்கு பிறகு அந்த இடம் தான் பின்னாட்கள்ல எபூசு, அதற்கு பிறகு அதுக்கு எருசலேம்னு பேர். அந்த எருசலேம்ல கர்த்தர் தேவாலயத்துல இறங்கி பேசிக் கொண்டிருந்தார். அந்த தேவாலயத்தை கர்த்தர் இடிப்பதற்கு சித்தம் கொண்டார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு தூரம் போனார்கள். அதனால கர்த்தர் அவர்களுக்கு பதிலாக வேறொரு ஜனங்களை செலக்ட் பண்ணார். அந்த தேவாலயத்துக்கு பதிலாக கர்த்தர் வேறொரு ஆலயத்தை செலக்ட் பண்ணார். அந்த இஸ்ரவேலுக்கு பதிலாக கர்த்தர் செலக்ட் பண்ண கூட்டம் நீங்களும் நானும் தான். அந்த தேவாலயத்துக்கு பதிலாக கர்த்தர் செலக்ட் பண்ண தேவாலயம் நீங்களும் நானும் தான். நான் சொல்றது கட்டடம் அல்ல, நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். இன்னைக்கு கர்த்தர் நமக்குள்ளே தங்கி வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அன்னைக்கு ஒரு இடத்துல இருந்த தேவாலயத்துக்கு பதிலா இன்னைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாருக்குள்ளேயும் வாசம் பண்றார். அதான் வசனம் சொல்லுது, நாம் அவருக்குள்ளே இசைவாய் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நமக்குள்ளே கர்த்தர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்போ அந்த ஆலயம் இருக்கிற வரைக்கும் இது வரல, இது இருக்கிற வரைக்கும் அது வராது. நான் சொல்றது புரியுதா? ஏன் யூதனால கட்ட முடியலன்னா, நீங்களும் நானும் பூமியில இருக்கிற வரைக்கும் அந்த ஆலயம் அங்கே வராது. ஏன்னா கர்த்தருக்கு வேறொரு ஆலயம், நீங்களும் நானும் இங்கே இருக்கிறோம். இந்த ஆலயம் இருக்கிற வரைக்கும் அந்த ஆலயம் வராது. சரி, இப்ப இப்படி யோசிங்க. இப்போ அந்த ஆலயம் வருவதற்கு எல்லாம் ரெடி ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? இது இருக்கிற வரைக்கும் அது வராது. 2000 வருஷமா எருசலேம் அவங்க கையில இல்ல. 2000 வருஷமா தேவாலயத்துக்கு எதையும் வாங்கல, பலி பொருள் இல்ல, ஆரோன் வம்சம் இல்ல, எதுவுமே இல்ல. அப்படி இருக்கும்போது இப்போ கடைசி 100 வருஷத்துல, இந்த 1918ல இருந்து 2018, இந்த 100 வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு தேசம் வந்துருச்சு, நகரம் வந்துருச்சு, தலைநகரா மாறிடுச்சு, ஆரோனினுடைய வம்சம் வந்துருச்சு, பலி செலுத்துற பொருள் வந்துருச்சு, எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இந்த 100 வருஷத்துல மட்டும். 2000 வருஷத்துல 1900 வருஷம் நடக்காதது இந்த கடைசி 100 வருஷத்துல நடந்திருக்கு, எல்லாம் நடந்துருச்சு. இப்பவே அத்தனை ரெடியா இருக்கு, பிளானோட எல்லாம் ரெடியா இருக்கு. அப்படி என்றால் அவ்வளவும் வருதுன்னா உங்களுக்கு ஒண்ணு புரியணும், நாம இருக்கிற வரைக்கும் அது வராது.
அது வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம போக போறோம்னு அர்த்தம். அதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் இந்த மெசேஜினுடைய மிக முக்கியமான விஷயம். நீங்களும் நானும் புறப்படுகிற காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். கர்த்தர் 2000 வருஷமா தேவாலயம் இல்ல, நம்ம ஆலயம் இருந்தது, புறஜாதியார் ஆலயம் இருந்தது. இப்ப அந்த ஆலயம் வருகிறது, நம்முடைய ஆலயம் போக போகிறது. அதுக்கான ஆயத்தம் தான் அடையாளம். ஆண்டவர் சொன்னார் இல்லையா, அத்தி மரத்தை நோக்கி பாருங்கன்னு, அதனாலே உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியும்னு கர்த்தர் சொன்னார்ல. அந்த ரகசியம் எதுன்னா, அந்த ஆலயம் இருக்கிற வரைக்கும் இந்த ஆலயம் இல்லை, இந்த ஆலயம் இருக்கிற வரைக்கும் அந்த ஆலயம் வராது. அது மீண்டும் வருகிறது என்று சொன்னால் இது மீண்டும் போக போகிறது. ஆண்டவர் உங்களை என்னை அழைத்துட்டு போற காலம் வெகு சீக்கிரம். அதுக்கு தான் சொன்னாரு, அத்தி மரம் துளிர்க்கும் பொழுது நான் வாசல் அருகே வந்திருக்கிறேன் என்று நீங்கள் அறிவீர்கள்னு சொன்னார். இப்ப சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, ஏழாவது சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, இதோ நான் வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன்னு சொல்றாரு. முதல் சபையில சொல்லும் போது நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன்னாரு. கடைசி சபைக்கு சொல்லும் போது வாசப்படியில நிக்கிறேன்னு சொல்றார். இப்போ ஆண்டவர் புறப்படுகிற, நம்மை அழைத்து கொண்டு புறப்பட போகிற காலம். வாசல் அருகே வந்துட்டார். அத்திமரம் துளிர் விட்டுருச்சு, அவர் வாசல் அருகே வந்துட்டாரு. சபைக்கும் வாசல் கிட்ட வந்துட்டார். உங்களை என்னையும் அழைச்சிட்டு போற காலம் நெருங்கி விட்டது. இதெல்லாம் எதுக்காக உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது? இதெல்லாம் காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளவும் தயாராயிருச்சு, நீங்களும் நானும் ரெடி ஆகணுன்றதான் அர்த்தம். ஒரே விஷயம் அதான். எல்லாம் ரெடியா இருக்கு, ரெடி ஆகாத விஷயம்லாம் ரெடி ஆயிருச்சு. காணாம போன தேசம் வந்துருச்சு, காணாம போன நகரம் வந்துருச்சு, காணாமல் போன மக்கள் வந்து விட்டார்கள். அதை விட பெரிய அற்புதம், அதே ஸ்தானத்தில் தேவாலயம் கட்டுவதற்கு எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இது உலகத்திலே நடக்காது. இப்ப நீங்க ஹைவேஸ் பார்த்திருக்கிறீங்க, எத்தனையோ ஹைவேஸ் போடும்போது எத்தனையோ வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்டு விட்டது. திருப்பி அந்த இடத்துக்கு அது வருமானம் வராது, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. திருப்பி அதோட டாக்குமெண்ட் கூட கிடையாது, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த ஒரு தேவாலயம் மட்டும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இடிக்கப்பட்டு அதே ஸ்தானத்தில் மீண்டும் என்ன செய்யப்படுது? கட்டப்படுது. அப்படின்னா அதை இடித்தவர் தான் மீண்டும் அதை கட்ட முடியும். அதை இடிக்க ஒப்பு கொடுத்தவர் மீண்டும் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்துட்டார். அனுமதி கொடுத்தனால தான் இவ்வளவும் வாங்கினாங்க. 2000 வருஷமா கொடுக்காத அனுமதியை கர்த்தர் இப்ப கொடுத்துட்டார். அவங்க எல்லாம் வாங்கிட்டாங்க. அப்படின்னா உங்களை என்னையும் கொண்டு போகிற காலம் நெருங்கிருச்சு. இதுக்கு நாம ரெடியா இருக்கிறோமா? வாசப்படிக்க ஆண்டவர் வந்துட்டார். அவர் ஒரு நிமிஷம் தான் நமக்கு டைம் கொடுத்திருக்கிறார். ஒரு நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் உள்ளே வருவார். ஒரு இமை பொழுது, ஒரு நிமிஷத்துல அவருடைய வருகை சம்பவிக்கும்னு சொல்லியிருக்கு. நம்ம எந்த அளவுக்கு ஆயத்தமா இருக்கிறோம்? நம்முடைய பார்வை இடதுபுறமும் வலதுபுறமும் எந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் திரும்புறதுக்குள்ள வருகை வந்துடும்.
பல நேரத்துல உலகத்துக்கு பின்னால், பல நேரத்துல பாவத்துக்கு பின்னால், சில நேரத்துல எதிர்காலத்துக்கு பின்னால் நம்முடைய பார்வை போகுது. கொஞ்சம் ஆண்டவர் வரத்துக்கு தாமதமாகும் நினைச்சுக்கிட்டு நாம இந்த பக்கமோ அந்த பக்கமோ நம்முடைய பார்வையை திருப்பிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்புறதுக்குள்ள வருகை சம்பவிக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு இமை பொழுதுல ஒரு நிமிஷத்துல வருகை சம்பவிக்கும். நாம காத்திருக்கிறோமா? ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? அந்த ஒரு எச்சரிப்பு, ஒரு காரியம் நமக்குள்ள இருக்குதா? காத்திருக்கிற ஒரு சுபாவம் இருக்குதா? ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக. அந்த காத்திருக்கிற ஒரு சுபாவம் நமக்கு இருக்குதா? தேவன் இன்னைக்கு வருவார்னா நான் போவேங்கிற நிச்சயம் இருக்குதா? எல்லாம் கேட்கும் போது அப்படி ஒரு எண்ணம் இருக்குதான் செய்யுது. ஆனா போக போக என்ன ஆகுது, கொஞ்ச நாள்ல எல்லாம் மீண்டும் உலகத்துக்கு பின்னாடி, எதிர்காலத்துக்கு பின்னாடி, தேவைகளுக்கு பின்னாடி அப்படியே போயிட்டு. ஆனா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த கடைசி காலம் நல்லா பிஸி பிஸி பிஸின்னு சொல்றோம். தேவைகள் அதிகமா இருக்கு, உண்மை. பஞ்சம் ஒரு பக்கம் இருக்கு, குடும்பத்துக்கு சம்பாதிக்க வேண்டி இருக்கு, எல்லாம் உண்மை. இது அத்தனையும் செய்தாலும் ஒரு பக்கம் எப்ப வந்தாலும் நான் போகணும் அப்படிங்கிற கான்சியஸ் கரெக்டா இருக்கணும். நோவா பேழையை கட்டிக்கிட்டே இருக்கிறார், பேழையை கட்டிக்கிட்டே இருக்கிறார். ஒரு பக்கம் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார், நீதியை பிரசங்கித்தவன் நோவா பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஒரு பக்கம் பேழையை கட்டுறார், ஒரு பக்கம் குடும்பத்தை பார்த்துக்கிறார். ஏன் 100 வருஷமா பசங்களை கொண்டு வந்து உள்ள சேர்த்திருக்கிறார். 3 பசங்க 3 மருமக, இவ்வளத்தையும் செய்யறாரு. அதே நேரத்துல அவரும் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார்னு வசனம் சொல்லுது. நீங்களும் நானும் அப்படித்தான் இருக்கணும். நீங்க வேலைக்கு போறோம், தேவைகள் இருக்கு, கஷ்டப்படுறோம், எல்லாத்தையும் பார்க்கிறோம், எல்லாம் உண்மைதான். இவைகளோடு கூட தேவனோடு கூட சஞ்சரிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா இதையெல்லாம் பார்த்துட்டு வருகையை விட்டுட்டா கஷ்டம். காரணம், இவ்வளோ நாள் நீங்கள் வந்ததே அந்த நிமிஷத்துக்காகத்தான் கர்த்தர் எடுத்திருந்தீங்க. அதான் ஆரம்பத்துல சொன்னேன், கர்த்தர்கிட்ட வந்தது பணத்துக்காக, ஆஸ்திக்காக, எதிர்காலத்துக்காக அல்ல. கர்த்தர்கிட்ட வந்தது அவர் வரும்போது அவரோட போவதற்காக. எல்லாத்தையும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு அந்த ஒரு நிமிஷத்தை விட்டாச்சுன்னா எல்லாமே வேஸ்ட். சில பசங்க பாத்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லா படிச்சுட்டு எக்ஸாம் அன்னைக்கு ஜுரத்துல படுத்துருவான். அந்த ஒரு நாள் ஜுரம் வந்து படுத்துருவான். அதுக்கப்புறம் போய் ஹெட்மாஸ்டர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, எப்படியாவது என்ன செய்யுங்க, என் பையனை பாஸ் பண்ணிருங்க, ஆஃப் இயர்லியில நல்ல மார்க்கு, குவார்டர்லியில நல்ல மார்க்கு. நான் சொல்றது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஒரு நாள் விட்டாச்சுன்னா அந்த வருஷமே வீணா போயிடும். அந்த மாதிரிதான் சொல்றேன், இத்தனை நாள் வாழ்ந்த ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய புரோஜனம் கர்த்தர் வருகிற அந்த ஒரு நிமிஷத்தில் இருக்கிறது. நாம செஞ்சிருக்கிற எல்லா ஊழியத்தினுடைய புரோஜனம் அந்த ஒரு நிமிஷத்தில் இருக்கிறது. அதை மட்டும் நாம கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டும். அல்லேலூயா. நாம ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்துல ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம்.